அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது சேனலில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, தியானத்தின் மூலம் நம் உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்த முடியுமா மற்றும் அடுத்தவர்களின் நோய்களையும் குணப்படுத்த முடியுமா என்ற தலைப்பில் பார்க்க போகின்றோம். எப்படி தியானத்தின் மூலம் நம் மனம் ஆரோக்கியமாக இருப்பதை நம்மால் மாற்ற முடியுமோ, அதுபோல் தியானத்தின் மூலம் நம் உடலையும் ஆரோக்கியமாக நம்மால் மாற்ற முடியும். உடலுக்கு நோய் வருவதற்கான முக்கிய காரணம் நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பதால் மற்றும் இரத்தம் தூய்மையாக இல்லாமல் இருப்பதாலும் நமக்குள் நோய்கள் அடிக்கடி வருகின்றன. நம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதன் மூலமும் நம் உடலில் இருக்கக்கூடிய இரத்தத்தை நாம் சுத்தப்படுத்துவதன் மூலமும் நம்மால் நோய்கள் வராமல் தடுக்க முடியும். அதற்கு நாம் தினமும் எப்படி மனம் ஆரோக்கியத்துக்காக நாம் சில மணி நேரங்களை ஒதுக்கி தியானம் செய்கின்றோமோ, அதுபோல் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நாம் தினமும் ஒரு இருபது நிமிடங்கள் இந்த உடலுக்காக தியானம் செய்வதன் மூலம் நம்மால் நோய்கள் வராமல் பாதுகாக்க முடியும். அதை வந்தாலும் நம்மளால் குணப்படுத்த முடியும். தனி நபர் தியானம் செய்வதன் மூலமாகவோ ஒரு குரூப் மெடிடேஷன் மூலமாகவோ இங்கு பல உடல் நோய்களை குணப்படுத்தி அவர்களை ஆரோக்கியமாக மாறுவதற்கு நிறைய நபர்கள் இன்றும் தியானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், தனியாகவோ அல்லது ஒரு குரூப் மெடிடேஷன் மூலமாகவோ. முதலில் நம் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நாம் என்ன செய்யலாம்? நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், செல்கள், எலும்புகள், இப்படி உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நாம் அந்தந்த உறுப்புகளை தியான சக்தியின் மூலம் அந்த உறுப்புகள் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும், இரத்த ஓட்டம் நன்றாக இருப்பதற்காகவும், இந்த இரத்தம் சுத்தமாக மாறுவதற்காகவும் நாம் தனித்தனியாக அதற்கு அந்தந்த உறுப்புகளுக்கு நாம் இந்த பிரபஞ்ச சக்தியை தியானத்தின் மூலம் கொடுக்கும் பொழுது அந்தந்த உறுப்புகள் தன்னைத்தானே சுத்தப்படுத்தி, தன்னைத்தானே புதுப்பித்து, தன்னைத்தானே குணப்படுத்தி முன்பை விட இன்னும் ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகத்தன்மை உள்ளதாகவும் மாறுகின்றன. பலருக்கு பல வருடங்களாக இருக்கக்கூடிய தலைவலி, ஜலதோஷம், நெஞ்சில் சளி, மூட்டு வலி, கை வலி, கால் வலி இவை அனைத்தையும் நாம் தினமும் இருபது நிமிடம் தியானம் செய்வதன் மூலம் நம்மால் குணப்படுத்த முடியும். மேலும் ஒரு பெரிய நோய் வருவதற்கு முன்பாகவே நம் தியானம் மூலம் அதை தடுக்க முடியும். இங்கு பெரிய நோய் வருவதற்கு எடுத்தவுடனே அந்த பெரிய நோய் நமக்கு தெரிவதில்லை. அது ஆரம்பத்தில் நம் கண்ணுக்கு தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து சில ஆண்டுகளுக்கு அப்புறம்தான் நம்மால் அந்த நோயை உணர முடியும். அப்படி ஆரம்ப கட்ட ஸ்டேஜ் வராமல் இருப்பதற்கும் நாம் ஆரம்பத்திலேயே தியானம் செய்து நம் மிக பெரிய கொடூரமான நோயிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு அதை ஆரம்பத்திலேயே நாம் வர வரவிடாமல் தடுப்பதற்கு நம்மால் தியானம் செய்ய முடியும். உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எப்படி உடற்பயிற்சிகள், உணவு முறைகள் முக்கியமானதாக இருக்கின்றனோ அதுபோல் தியான முறைகளும் அதில் நாம் ஈடுபடுத்தி கொண்டால் இன்றும் நன்றாக உடல் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பதை நம்மால் உணரலாம். தியானம் மூலம் நம்மை குணப்படுத்துவதற்கும் மற்றவர்களை குணப்படுத்துவதற்கும் என்னிடம் அதற்கான இரண்டு அனுபவங்கள் இருக்கின்றன. முதலாவதாக, எப்பொழுதுமே எனக்கு உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நான் உடற்பயிற்சிகளும் உணவு முறைகளும் ஆரம்பத்தில் மிகவும் கடைபிடித்து வந்திருக்கின்றேன். இருந்தாலும் எனக்குள் அடிக்கடி தொந்தரவு தரக்கூடியது இருமல், சளி, ஜலதோஷம். இவை எனக்கு அடிக்கடி வந்து ஒரு மாத காலம் வரை என்னை சோர்வாக வைத்திருக்கும். அதில் முதல் ஒரு வாரத்திற்கு என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு மிகவும் சோர்வாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது சில ஆண்டுகளுக்கு முன்பாக வேலையில் அதிக வேலை இருக்கும் பொழுது எனக்கு திடீரென சளி, ஜலதோஷம், இருமல் வந்து முதல் நாள் மிகவும் எனக்கு சிரமமாக இருந்தது நான் வேலை செய்வதற்கு. எனக்கு ஒரு வாரத்தில் அனைத்து வேலைகளையும் முடிக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த இருமல், சளி, ஜலதோஷம் மூலமாக என்னால் அந்த ஒரு வாரம் வேலை செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தது. அப்பொழுது அந்த உடல் நல குறைவு, அதாவது சளி, இருமல், ஜலதோஷம் இருக்கும் பொழுது முதல் நாள் நான் அதை குணமாக்குவதற்காக ஒரு மணி நேரம் தியானம் செய்து இதிலிருந்து இன்று எனக்கு வேலையின் காரணமாக இன்றோடு எனக்கு குணமாக வேண்டும் என்றும் நான் அந்த ஒரு மணி நேர தியானத்தில் என்னை முழுமையாக எனக்காக ஈடுபடுத்தி கொண்டேன். அந்த தியானம் முடிந்து ஒரு சில மணி நேரங்களிலே சளி, இருமல், ஜலதோஷம் வந்த சுவடு தெரியாமல் உடனடியாக என்னை விட்டு விலகிவிட்டது. எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. வாழ்க்கையில் முதல் முறையாக சளி, இருமல், ஜலதோஷம் வந்து ஒரே நாளில் குணமானது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அதோடு என்னை மிகவும் பாதிக்கக்கூடிய நெஞ்சு சளி அன்று முதல் எனக்கு இன்று வரை சுத்தமாக எனக்கு நெஞ்சில் சளியே கிடையாது. எப்பொழுதாவது இந்த மழை காலத்தில் இந்த கிளைமேட் மாறும் பொழுது ஒரு ரெண்டு இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் இந்த சின்ன சின்ன இருமல், ஜலதோஷம், சளி ஒரு இரண்டு மூணு நாட்கள் மட்டும் இருக்கும். ஆனாலும் நான் செய்யக்கூடிய வேலையில் எனக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. எப்பொழுது போல் நான் என்னால் வேலை செய்ய முடியும். அந்த அளவுக்கு தான் அந்த இரண்டு மூணு நாள் இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் இருந்து அது மறைந்துவிடும். இதற்கு என் உடல் ஆரோக்கியத்துக்கு என்னோடய உணவு முறைகளும் உடற்பயிற்சிகளும் காரணமாக இருந்தாலும் எனக்கு ஒரு மிகப்பெரிய அது அந்த இருமல், சளி, ஜலதோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு நான் முக்கிய பங்காக தியானத்தை இங்கே பார்க்கின்றேன். அது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தியானத்தின் மூலம் அவர்கள் குணமடைவதற்கும் அவர்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கும் நான் அவர்களுக்காக நான் தேவைப்படும் பொழுதெல்லாம் தியானம் செய்து அதற்கான நல்ல ரிசல்ட்டையும் இங்கே கொடுத்திருக்கின்றேன். என்னிடம் பல பேர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை என்னுடன் பகிர்ந்து கொண்டு அதிலிருந்து விடுபடுவதற்கு என்னிடம் தியானம் பண்ண சொல்லி கேட்பார்கள். அவர்களுக்காகவும் நான் அவ்வப்பொழுது தியானம் செய்து அவர்கள் அதிலிருந்து மீண்டும் வந்திருக்கின்றார்கள். இதை ஏன் சொல்கின்றேன் என்றால், நமக்குள் இன்றைய காலகட்டத்தில் நம்மோட உணவு முறைகளாலும் தூக்கம் இன்மை, தூக்கம் இல்லாத இல்லாமல் இருப்பதாலும் இங்கே பலருக்கும் பல நோய்கள், பல மன உளைச்சல்கள், இதிலிருந்து மீள முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்களும் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்வதற்கும் அதிலிருந்து விடுபடுவதற்கும் தினமும் ஒரு இருபது நிமிடமாவது தியானம் செய்தால் நீங்களும் உங்கள் நோய்களிலிருந்தும் வரக்கூடிய மிக கொடூரமான நோய்களிலிருந்தும் தற்காத்து கொள்ளவும், ஆரம்பத்திலே அது வராமல் தடுக்கவும் முடியும். உடல் உழைப்பு இல்லாத ஒரு காரணம் இருந்தாலும் மன அழுத்தத்தால் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து கொண்டே போகின்றது. உணவு முறைகள் ஒரு பக்கம், உணவு முறைகள் கூட முக்கிய காரணம் கிடையாது. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மன அழுத்தம், மன பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் இதுதான் ஒரு மனிதனுக்கு தீராத நோயை உருவாக்கி கொண்டிருக்கின்றன. மிகப்பெரிய நோய்க்கும் அது அடிப்படை காரணமாக இருக்கின்றது. இரத்த அழுத்தம் போன்ற சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து நம்மால் உடனடியாக விடுபட நாம் எப்படி உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டுமோ அதுபோல் நம் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருந்தால் மட்டுமே நமக்குள் நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகமாகும். மேலும் நாம் தியானம் செய்ய செய்ய நம் இரத்தங்கள் மிகவும் தூய்மையாக மாறுகின்றன. அந்த இரத்தம் கூட தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்கிறது. ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய நோய்க்கு அடிப்படை காரணம் இரத்தத்தில் சுத்தம் இல்லாத தன்மைதான். இரத்தம் எந்த அளவுக்கு அசுத்தமாகிறதோ அதன் அடிப்படையிலே இங்கு நோய்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. நாம் இரத்தத்தை சுத்தப்படுத்தி கொண்டால் நம் நோய்களிலிருந்தும் நம்மால் தப்பித்து கொள்ள முடியும். இரத்தம் சுத்தமாவதற்கும் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருப்பதற்கும் அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நாம் இந்த உடலுக்காக தினமும் இருபது நிமிடங்கள் நம் தியானத்தின் மூலம் இந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி இந்த உடலுக்குள் நாம் செலுத்தும் பொழுது இயல்பாக அது குணமாகி முன்பை விட தற்பொழுது மிகவும் ஆரோக்கியமாகவும் நன்றாகவும் இந்த உடல் வேலை செய்து நம்மை அனைத்து நோய்களிலிருந்தும் காத்துக்கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் தியானம் செய்வதன் மூலம் நமக்கு வரக்கூடிய மிக பெரிய பிரச்சனைகள் ஒரு சிறிய அளவில் மட்டுமே வந்து நம்மை அதிலிருந்தும் நம்மை தற்காத்து கொள்கின்றது. அதுபோல் நாம் நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது நம் சொந்த வாகனமாக இருக்கலாம், இல்லை என்றால் மற்ற வாகனங்களாக இருக்கலாம். கிளம்பும் பொழுது நாம் ஒரு சில நிமிடங்கள் தியானம் செய்து கிளம்பினால் நாம் பயணங்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதை நாம் உணரலாம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உங்கள் மனம் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் தினமும் தியானம் செய்து நீங்களும் அந்த பலனை அடைய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். மீண்டும் வேற ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.